அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆல போராணம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இனி எல்லாமே சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகிறது என்று பார்க்கும் போது ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் சுக்கிரனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறது என்பதை மற்றும் அதிபதியாக பாதிப்புகளை விளக்கக்கூடிய வகையில் அதிபதியும் திரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைந்துள்ளது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறாருங்க சுக்ரன் உச்ச ராசியான குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் உச்சம் பெறுவதால் கால போரான் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்கரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு விதங்களில் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்ரன் ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் என்றால் மனித வாழ்வுல சுக்ர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனால் திடீர் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்ரன் கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்க பொதுவாக சுக்ரன் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் வாய்ப்பு உண்டு அதிலும் குறிப்பாக மற்றும் ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கரன் என்றால் சுக்கரன் அந்த இடத்தில் நான்கு கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார் அதே சமயம் சுக்ரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியனுடனும் இணைந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் மற்ற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார் மற்ற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை மிகவும் அபரிவிதமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் சுக்ரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும் போது செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை காதல் திருமணம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக அவ கிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் ஒரு கிரகத்துடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு அதிலும் குறிப்பாக சுக்கரன் சந்திரன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் இவைதான் சந்திரனுடன் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் சுக்ரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு செவ்வாயுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் இணையும் போது புத சுக்கர யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்த கொடுக்கிறாருங்க சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து ஆரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் தங்களுடைய வழி தனி வழி சுக்கர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாரு உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது காரணமாக அந்த சுத்து வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார் அதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை கொண்டு முருகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென மாட்டிக்கொள்கிறது பார்த்த அந்த நபர் அந்த தீவுக்குள் இறங்கி செல்கிறார் இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே அங்கும் ஜொலிப்பது போன்ற அங்கு மலை போன்று காட்சி அளிக்கக்கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது சரி இங்கு வணிகம் செய்யலாம் என்று செய்து முயற்சி அந்த நபர் அந்த நாட்டிற்குள் நுழைகிறார் அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார் என்ன போட்டி என்றால் யார் மிகவும் சுவையான உணவை அமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு பாராட்டுகளையும் மிகுந்த பரிசுகளையும் வழங்க போகிறேன் அவர்கள் கேட்கக்கூடிய பரிசை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை பார்த்த அந்த வியாபாரி அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக நான் கொண்டு வந்திருந்த வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க இந்த தீவில் அதுவரை அதுபோன்ற சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார் பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார் மற்றவர்களை விட இவரின் உணவு தொலை உள்ளது இவர்தான் வெற்றியாளர் என்று பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அரசன் மட்டுமல்லாது இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை உனக்கு என்ன வேண்டும் என்று கேள்வி அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள் நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசாக தாருங்கள் என்று கேட்க அரசர் சரி என்று சொல்லி பல்லாயிரம் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பல டன்கள் எடை அந்த தங்கத்தை அரசன் இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார் இதுதான் சுக்கரனின் வழி என்று சொல்லப்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த செல்வந்திரு எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார் உடனே இதே போன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம் அதன் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிரக்கு செல்கிறார் ஒரு சிறப்பு விழுந்து அளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அழைக்கிறாருங்க அந்த விருந்தை ஒன்ற அரசன் இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான் உடனடியாக அந்த அரசன் இந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க நீங்கள் விலை விதிபற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் போது இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவைந்து போகிறார் இதுபோன்றுதான் நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவறவிட்டு விடுகிறோம் ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து உள்ளது அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லி இந்த உணவு பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக மிக பெரிய செல்வந்தராக மாறியிருக்க முடியும் ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் அங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்க இனி என்று வகையில் நமக்கு வாய்ப்புகள் முதல் பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே போன்று செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்ரன் உச்சம் பெற்றிருக்கிறார் இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது ஏனென்றால் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது மிக பெரிய அளவுல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது படி சுக்கரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சுக்கரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக அவரி விதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரங்க நவ கிரகங்களிலே பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிதுன ராசிக்கு சாதகமாக கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு மட்டும் கிடையாது ஏனென்றால் சுக்கரனுடைய சப்தம பார்வை சுகஸ்தானத்தில் பதிகிறது சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுகஸ்தானத்தில் பதிவதால் திருமணம் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த நிச்சயமாக உண்டு மங்கள ஓசை கேட்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கரன் பல்வேறு வகையில குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கான யோகமும் வீட்டு வசதியை சௌகரியமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானம் மிகவும் அபரிவிதமாக உயர்கிறது அத்துடன் மட்டுமல்லாது ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக மிதுன ராசிக்கார் கிடைக்கிறது எந்த செயலை காரியத்தை செய்தாலும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்வது மட்டுமல்லாது உங்களுடைய முக பொழிவு பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அத்தனை பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதால் பல்வேறு வகையான கஷ்டங்கள் சிரமங்கள் விலகி மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மிதனராசிக்காரர்களுக்கு உண்டு வீட்டில் தடைபட்ட புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய காரியங்களிலும் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் பார்க்கப்படுகிறது எனவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு உறவு முறை மட்டுமல்ல உறவினர்களின் உறவும் பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது மன நிம்மதி நிச்சயமாக அதிகரிக்கும் உத்தியோக ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கரன் தடைபட்ட காரியங்கள் மட்டுமல்ல சுறுசுறு அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த அற்புதமாக கிடைக்கிறது எனவே தர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு தொழில் துறையில் அளவில் வளர்ச்சியை போகிறது ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கரன் தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் அதிரடியாக கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறந்த முறையில் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்துமே அற்புதமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் மிதனராசிக்காரர்களுக்கு உச்சம் தொடக்கூடிய வகையில் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக தொழில்துறை ரீதியான பணி உண்டு என்பதை தெளிவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் உறுதிப்படுத்துகிறாருங்க கலைத்துறை அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமைகள் வெளிப்படுவதோடு மட்டுமல்லாது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உச்சத்தை தொடக்கூடிய வளர்ச்சி நிச்சயமாக கலைத்துறையில் கிடைக்கிறது உங்களுடைய படைப்பு எதுவாக இருந்தாலும் நடிப்பது நடனமாடுவது பாடுவது இசையமைப்பது எதுவாக இருந்தாலும் ஓவியம் வரை உட்பட கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு அரசியலிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் கட்சியிலும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடியவர் சுக்ரன் அவர் உச்சம் பெற்று தொழில் ஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பது பெண்மணிகளுக்கு இரட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மனநிறைவையும் நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலையும் ஏற்படுத்தும் அது மட்டுமல்லாது ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளை கன செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு புதனுடன் இணைந்து புதர் சுக்கர யோகத்தை மிக வலுவாக கொடுப்பதால் புதன் வக்ரகதியில் இருந்தாலும் மிக சிறந்த கல்வி அறிவு பெறுவதற்கான யோகம் உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதனராசி காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் எளிதாக கிடைக்கும்